ஐயப்பன் வாங்க, நீ வாங்க. ஆ, மஞ்சள் சட்டை பளிச்சுன்னு தெரியுது.
சொல்லுங்க, எங்க இருந்து வரீங்க?
கடலூர் மாவட்டம் திட்டக்குடி வட்டம் நாவலூர் கிராமத்துலேருந்து வரோம். திட்டக்குடிலேருந்து வரோம். என் பேர் அறிவழகன். நான் வந்து கடலூர் தெற்கு மாவட்ட வர்த்தகணி துணைச் செயலாளராக இருக்கேன். இவர் பழனியப்பன், இவர் கடலூர் தெ இது மங்களூர் ஒன்றிய செயலாளர். அவர் திட்டக்குடி அண்ணன் பாலகிருஷ்ணன், அவர் திட்டக்குடி நகர செயலாளர். இவர் அண்ணன் விஎஸ் மணிமாறன், அவர் வந்து மாவட்ட முன்னாள் துணைச் செயலாளருங்க. நாங்கள் எங்கள் கடவுளை வந்து பாட்டு போகலான்ட்டு தரிசனம் பண்ணிட்டு போகலான்ட்டு வந்திருக்கோம்.
கேப்டனோட நினைவு நாள் அன்னைக்கு பார்த்தீங்கன்னா, அதாவது சீமானே வந்து ஒரு நாள் கலாச்சாங்க. அதாவது விஜய்க்கு வந்து பெரிய மாநாடு வந்துச்சு, அந்த மாதிரி கூட்டம் வந்துச்சு, யாருக்குமே வந்து இல்லை.
ஆமாம்,
ஆனால் அதையும் மிஞ்சுற அளவுக்கு கேப்டனுக்கு அன்னைக்கு அவ்வளோ கூட்டம் வந்தது.
நினைவு நாளுக்கு வந்துச்சு.
இவ்வளோ
வந்திருக்கோம் நாங்களும்.
நாங்களும் அன்னைக்கு
அதான் இவ்வளோ பிரம்மாண்டமாக அவ்வளோ கூட்டம் காலையிலேருந்து நைட் வரைக்கும் நின்று இது பண்ணியிருந்தாங்க. அப்படி இருந்த போது இந்த முறை ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல நம்ம கேப்டன் துணைவேந்தர் உட்கார வச்சிருக்கீங்களா?
நிச்சயமாக வாய்ப்பு இருக்குது. நிச்சயமாக அவங்களுக்கு ஃபுல் ஃபுல் சப்போர்ட் வாய்ப்பு இருக்குது.
வாய்ப்பு இருக்கு எங்களுக்கு. எங்க எல்லா இடமும் கிளைகள்
கிராமப்புறங்கள்லாம் கேப்டனுக்காக நல்ல வரவேற்பு இருக்குது.
கிராமப்புறம் ஃபுல்லாகவே இப்போ எல்லாம் கேப்டனுக்கு அவ்வளோ ஒரு வரவேற்பு.
கேப்டன் தேடி எல்லா மக்களும் வராங்க. இங்கேருந்து மேல்மருவத்தூருக்கு வரவங்க ஃபுல்லாக வந்து இங்கே கேப்டன் ஆலயத்துக்கு வராங்க. ஒவ்வொரு ஒவ்வொரு ஊர்லையும் கேட்குறாங்க, கோயில் திறந்துருக்கா அப்படின்னு கேட்குறாங்க. அமோகமான வரவேற்பு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு கேப்டனுக்கு மாபெரும் வெற்றி சம இது வெற்றி அடைஞ்சு கேப்டன் சமாதியில் சமர்ப்பிப்போம்.
அண்ணாதுரையா இருக்கட்டும், காமராஜரா இருக்கட்டும், எம்ஜிஆர் இருக்கட்டும், ஒன்று நினைவு நாள் இல்லை இறந்த நாள், இரண்டு நாள் தான் உங்களுக்கு வந்து உணவுன்னு பண்ணுவாங்க.
ம்
ஒரு சிறப்பு இங்கே வருஷமா நடந்துகிட்டு இருக்கு. அதை எப்படி பாக்குறீங்க?
அது வள்ளல் தன்மை கொண்ட கேப்டனுங்கிறதால எல்லா மக்களுக்கும் கேப்டன் இருக்கும்போதே எல்லா சினி ஃபீல்டும் சரி பொதுமக்களும் சரி அன்னதானம் போட்டு மகிழ்ச்சி அடைஞ்சவர். அவருடைய லட்சியம் நிறைவேற்றிருக்கு, நடைமுறை ஆகிட்டு இருக்கு.
எங்கள் தலைவர் வந்து அன்னதானம் போட்டு அந்த இதை இது பண்ணுவார்.
போதும் போதும் போதும்.
அதனால் நாங்கள் அந்த இது.
ஆ நான் புடிச்சிக்கிறேன், நீங்க சொல்லுங்க. அப்படி சொல்லுங்க.
மயிலாடுதுறை.
ஆ மயிலாடுதுறையில இருந்து வரீங்களா?
மயிலாடுதுறை.
கேப்டன் விஜயகாந்த் சமாதியை பார்க்க வந்துருக்கீங்க.
ஆமாங்க, நான் பார்த்துருக்கேன்.
அவர் படத்துலலாம் பார்த்துருக்கீங்களா? நிறைய படம் பார்த்துருக்கீங்களா?
நான் நிறைய பார்த்து
இப்போ அவரை நேரில் இப்போ சமாதி பார்க்கும்போது என்ன வருத்தப்படுறீங்க?
வருத்தமாக தான் இருக்கு.
அதனாலதான் உட்காந்துருந்து அவங்க அன்னதானத்தை சாப்பிட்டுட்டு போகணும்னு சாப்பிடுவோம்.
அன்ன அன்னதானத்தை சாப்பிட்டு போகிறோம்.
இந்த மேல்மருவத்தூர் கோயிலுக்கு போகிறது வந்துருவீங்க.
ஆமா ஆமா,
இங்கே சமாதிக்கு இங்கே வந்து கோயிலுக்கு போயிட்டு வரீங்க, கோயிலுக்கு போயிட்டு இங்கே வந்துருக்கீங்க பார்க்கறதுக்காக.
கோயில் போயிட்டு தான் வந்தோம்.
எப்படியா கொண்ட அண்ணன் இப்படி போயிட்டாங்களேன்னு நாங்கள் வருத்தத்தில் வந்துக்கிறோம்.
ஆ இல்லை அந்த சாப்பாடுலாம் எல்லாம் தரமாக பண்ணுறாங்களா? நல்லா இருக்குங்களா?
ம் பண்ணுறாங்க.
சாப்பாடு நல்லா இருக்குங்களா? நல்லா பண்ணுறாங்க. இப்போ நீங்கள் எங்கேருந்து போறீங்க? நீங்கள் மயிலாடுதுறை தானா?
நாங்களும் மயிலாடுதுறை சார்.
ஓகே. அதான் விஜயகாந்தோட படங்கள்லாம் பார்ப்பீங்களா? அவர் இல்லை அப்படின்றது எவ்வளோ வருத்தப்படுறீங்க, மிஸ் பண்ணுறீங்க?
பாப்பா சார். அவங்க செத்ததான் சார் ரொம்ப வருத்தமா இருக்கு.
இல்லை இந்த மாதிரி ஆட்சியில் இருக்காங்க, இந்த வாட்டி எப்படி வந்தால் ஓட்டு போடுறீங்களா? எப்படி ஆ
கண்டிப்பா போடுறோம் சார், ஓட்டு போடுறோம்.
ஆதரவு கொடுக்குறீங்க கேப்டன்
எங்கள் ஊர்லேயும் கட்சியில் இருக்கிறாங்க.
இருக்காங்க ஆதரவு.
கொரையார்லேருந்து வரோம்.
ஆ
கொரையார் தரங்கம்பாடி வரோம்.
தரங்கம்பாடியா? விஜயகாந்த் படங்கள்லாம் பார்த்துருக்கீங்களா?
நிறைய பார்ப்போம் சின்ன வயசுல இருந்து. விஜயகாந்த் ரொம்ப பிடிக்கும் எனக்கு.
சின்ன வயசுல. சரி, இன்னைக்கு வந்து பார்க்கும்போது சமாதியை பார்க்கும்போது என்ன நினைக்கிறீங்க?
நாங்கள் வருஷம் வருஷம் வந்து பார்த்துட்டு போவோம்.
பார்த்துட்டு போறீங்க என்ன?
போன வருஷத்துல இருந்து
அவர் அவர் இருந்துதான் நிறைய படங்கள் வந்து பண்ணிக்கிட்டு இருப்பாரு. அவர் படங்கள் மிஸ் பண்றீங்க.
ஆ பண்ணிட்டு இருப்பாங்க. ஆமா, நான் சின்ன வயசுல இருந்து பார்ப்போம். எனக்கு ரொம்ப விஜயகாந்த் பிடிக்கும்.
எல்லாமே வருத்தமா இருக்குதா?
எல்லாமே வருத்தமா இருக்கு. அதனால தான் அவங்க சாப்பாடை நீங்க சாப்பிட்டு போயிடலாம் அப்படின்ட்டு நாங்கள் உட்காந்துருந்தோம். காலையில பத்து மணிக்கு வந்தோம். உட்காந்து நாங்கள் சாப்பிட்டு போகலான்னு இருந்தோம்.
சாப்பாடு நல்லா இருக்கா? தரமா இருக்கா?
ஆ நல்லா இருக்கு, டேஸ்டா இருக்கு.
தரமா இருக்கா?
ஆ டேஸ்டா இருக்கு.
டேஸ்டா இருக்கா? நல்லா இருக்காமா?